நிறுவனங்கள்ல பாஸ் கீழே இருக்கவங்க சில பேர் வந்து எல்லாத்துக்கும் ஆமா போடுவாங்க, ஆமாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ஆமா. ம்.
அரசியல்வாதிகள் வந்து சில பேருடைய ஆமா ஆமா போட்ட பாத்தியா, நான் கவனிக்கல.
அதான் நிறுவனங்கள்ல தலைவர்களா இருக்கவங்களுக்கு கீழ அந்த மாதிரி சொன்னீங்கல்ல.
சர்க்காசமா? ஓகே, நான் கூட தெரியாம சொல்லிட்டேன்னு நினைச்சேன்.
சரி சொல்லுங்க. ம்.
ஒருத்தர் வந்து இன்னைக்கு ஃபுல்லா ஆமா சாமி போட்டிருக்காரு.
யார் அவரு?
ஷோக்குள்ள பாத்திரலாமா?
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. OPS வந்து சென்னை வந்திருக்காரு.
ம். ம்.
நேற்று வரப்பவே, தேனிலேருந்து வரப்பவே வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கப்படுங்கிற மாதிரி அறிக்கையெல்லாம் கொடுத்தா வந்தாரு. காலையில வந்து உட்காந்து ப்ரெஸ் மீட் ஆரம்பிக்கிறதுக்கு சொன்னதை தாண்டி ஒரு மணி நேரம் கழிச்சு தான் ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஆரம்பிச்சுட்டு எடப்பாடி பழனிசாமி இணைய போறீங்களா? ஆமாங்க இணைய போறேன். சசிகலா சந்திப்பீங்களா?
என்ன?
ஆமாங்க சந்திப்பேன்.
ம்.
இடைத்தேர்தலில் போட்டிடுவீங்களா? ஆமாங்க நான் போட்டிடுவேன். பிஜேபி போட்டிட்டா என்ன பண்ணுவீங்க? ஆமாங்க உங்களை ஆதரவு நான் கொடுப்பேன்.
எல்லாத்துக்கும் ஆமாதானா?
ஆமா. பணிஞ்சு போக தயாரா இருக்கா? பணிஞ்சு போக தயாரா இருக்குங்க. அப்ப ஒருங்கிணைப்பாளர் யாருங்க? அதுவும் நான் தாங்க. ஆமாங்க. எவ்வளவு நல்ல மனுஷனா இருக்கா பாத்தீங்களா இல்லையா?
ம்.
எல்லாத்துக்கும் ஆமா ஆமா போடுற ஒரு நபரை வந்து இப்பதான் பாக்குறோம்.
இல்ல எதுக்குமே இல்லன்னு சொல்லக்கூடாதுல்ல. பாசிட்டிவா இருக்காராம்.
பாசிட்டிவ் அதுக்கு இவ்வளவு பாசிட்டிவ், எல்லாத்துக்கும் ஆமா ஆமா ஆமான்னு போட்டா குழப்பமா இருக்கா இல்லையா? இவருக்கு என்ன ஸ்டாண்டுன்னு புரியவே இல்லையே. பிஜேபியோடைய அடிவருடியா இருக்காரா, இல்ல எடப்பாடி பழனிசாமி கூட போற மாதிரி இருக்காரா, இல்ல வேட்பாளரை நிப்பாட்ட போறாரா இல்லையா?
ம். ம். ம்.
ஏதாவது எதுக்கு இந்த பிரஸ் மீட்?
BJP ஆதரவு கொடுக்க போறாரா?
இப்ப ஒண்ணுமே வேறாங்கள இதுல.
ம்.
சரி, ஏடிஎம்கே சின்னத்துல போட்டிடுவீங்களா? ஆமாங்க, ரெட்டையில போட்டிடுவேன். சரி, கடையில என்ன பண்ணுவாங்க? தனி சின்னத்துல போட்டிடுவேங்க.
ம். எல்லாத்துக்கும் ரெடியா இருக்காரு அப்படிங்கறத அவர் அப்படி சொல்லியிருக்காரு.
ஆமா, சரி, எடப்பாடி கூட பணிஞ்சு போறாருன்னா எதுக்கு வேட்பாளரை நிப்பாட்டணும்?
ம். அதான் எடப்பாடியோட இணைந்து செயல்பட விரும்புறேன்னு சொல்றாரு. சரி போயிட்டு நாங்க நிறுத்தல உங்களுக்கு ஆதரவுன்னு சொன்னா அவங்க தான் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்களே, அதனாலதான் போல.
ஆமா, அந்த கோஷ்டியே வேணாங்கிறாங்க. ஜெயக்குமார்கிட்ட டெய்லி இந்த கேள்வி கேட்கப்படுது.
ம்.
சசிகலா ஓபிஎஸ் தரப்புகிட்ட நாங்க பேச தயாராக இல்லைன்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி அணி தொடர்ந்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவரும் வந்து ஓபிஎஸ் எப்ப வெளியே தள்ளினாங்களோ அப்ப அதே தான் எழுதிக்கிட்டு இருக்காரு டெய்லியும் ஜெயக்குமார்.
ம். ஆமா. ம். ஆமா. ஓபிஎஸ்லாம் ஒரு பெரிய சக்தியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அந்த பாஜக நின்னா நாங்க ஆதரவு கொடுப்போம்னு சொல்லியிருந்தாருல, அதுக்கு வந்து பொன் ராதாகிருஷ்ணன் வந்து நாங்க வந்து அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா வந்து நாங்க ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் என்ன எந்த முடிவுமே எடுக்கலைங்கிற மாதிரி தான் அவங்க பிஜேபி சைட்ல இருக்காங்க.
சொல்றாங்க.
ஆ.
ஆனா என்ன, பிஜேபி சில கொஞ்சம் அப்செட்டாவும் இருக்காங்களாம்.
ஓஹோ.
ஏன்னா அந்த கூட்டணி கட்சிகள்லாம் எல்லார்ட்டையும் கேட்டுட்டு தானே முடிவு பண்ணியிருக்கணும். நாங்க வந்து தேசிய கட்சியில நம்ம தான் ஆண்டுகிட்டு இருக்கோம், நம்மகிட்ட கேட்காம டக்கு டக்குன்னு எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சிட்டாரே அப்படிங்கிற ஒரு அப்செட்ல தான் அண்ணாமலையும் பிஜேபிலாம் இருக்காங்களாம்.
ம்ஹும்.
ஆனா இதுக்காகவே நம்ம தனியா களம் காணலாமா?
ஓஹோ.
அப்படி வந்துட்டோம்னா முதலுக்கே மோசம் போயிடும். ஏன்னா 2024 கழட்டி விட்டுட்டாங்கன்னா நம்மளால போன டைமாவது சேர்ந்துக்கிட்டு 4 எம்எல்ஏ வாங்கினாங்க, இப்போ ஒண்ணுமே வாங்க முடியாம போயிருச்சுன்னா அது அவமானமா போயிடும்ல.
ம். ஆ.
அதனால பொறுத்திருந்து காய் நகர்த்தலாம் அப்படிங்கிற மூல தான் இருக்காங்க.
ம்ஹும்.
எடப்பாடி பழனிசாமி என்ன ஆனாலும் சரி, ரெண்டாவது பிளேஸ் தான் போட்டிடுறாரு. இப்ப ஃபர்ஸ்ட் பிளேஸ் தெரியும் காங்கிரஸ்ங்கிறது, எனக்கு தேவை ரெண்டாவது பிளேஸ்.
ம். <laughs>
அது வந்து ரெட்டலை கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி, தனி சின்னத்துல நின்னாலும் சரி, அந்த ரெண்டாவது போஸ்டிங் நான் வரனா இல்லையா அப்படிங்கிறத பாக்குறதுக்காக தான் களத்துல குதிக்கிறாரு.
ஆழம் பாக்குறதுக்காக இறங்கியிருக்காரு. இன்னைக்கு நிறைய சந்திப்புகள்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க இபிஎஸ் தரப்புல.
ஆமா ஆமா. ம்.
அந்த புரட்சி பாரதம் கட்சி தலைவர் ஜெகன்மூர்த்தியை போய் சந்திச்சாங்க. அவர் இபிஎஸ் தரப்புக்கு ஆதரவு தரேன்னு சொல்லிட்டாரு.
ஆமா
ஜான் பாண்டியனை போய் சந்திச்சாங்க. அவர் வந்து ரெட்டலை யாருக்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு தான் ஆதரவுன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு.
ஆமா.
ஆமா, இன்னொரு பக்கம் பாமக வந்து சந்திக்க போறதா ஓபிஎஸ் ஒரு திட்டம் வச்சிருந்தாராம்.
ம்.
ஆனா அன்புமணி இன்னைக்கு என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்க வந்து போட்டியிடல, யாரையும் ஆதரிக்கவும் மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா மக்கள் வரி பணம் வீணாகுது இடைத்தேர்தல்னால.
ம். ம்.
எங்களோட நிலைப்பாடு என்னன்னா, போன தேர்தலில் எந்த கட்சி ஜெயிச்சதோ அந்த கட்சியோட உறுப்பினரை திரும்பியும் எம்எல்ஏ ஆக்கிட்டு போங்க.
இது என்னது காங்கிரஸ்? அப்ப என்ன அர்த்தம்? ரூட் அங்கதான் வருது, பஸ் அங்கிட்டு தான் இழுத்துக்கிட்டு இருக்கு, ஆனா டேரக்டா அங்க போய் ஜாயின் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அவர் ஓ, இப்படி ஒரு விஷயம் இருக்கா?
இப்படி தொடர்றதுக்கு வேற இப்படி தொட்டுக்கிட்டு இருக்காங்க டிஎம்கே கூட்டணி பாமக.
அதான் காங்கிரஸ் ஆளே ஆக்குங்கன்னு சொல்றாரு போல.
அதேதான் அதேதான்.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, காங்கிரஸ் தரப்புல இருந்து யார் நிக்க போறா அப்படிங்கிற பேச்சு அடிபட்டு இருக்குல்ல.
ம். ஆமா.
ஈ.வி.கே.எஸ் இளங்கோவன் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் வேட்பாளர் அறிவிக்க போறதா தகவல் வந்திருக்கு.
ம்.
இப்ப வந்து அவருடைய மகன் சஞ்சய் நிறுத்தப்படலாம் அப்படிங்கிற பேச்சுமே இருக்கு.
ஆமா, கிட்டத்தட்ட ஈ.வி.கே.எஸ் இளங்கோவனே வந்து அவர் நிறுத்தப்படலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
அதை நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஆனா வந்து வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க பிரச்சாரம்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க ஈரோடு கிழக்கு தொகுதியில திமுக காங்கிரஸ்.
ம். ம்.
ஆனா இவங்க இன்னும் சந்திப்புகளே நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
சந்திப்புகள், சந்திப்பு மேல சந்திப்புகள். சரி, இந்த முடிவுனா எது 23ஆம் தேதி அசோக் ஹோட்டல்ல கூட்டம் போறாருன்னு தெரியல. பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து என்ன பேசுவாரு இல்லையா? எல்லாத்துக்கும் ஆமாசாமி போட்டு போயிட்டீங்க நீங்க.
இல்ல, எல்லாரும் கூட்டம் போடுறாங்கல்ல, நம்மளும் ஒரு கூட்டத்தை போடுவோம் அப்படின்னு தான் அவர் முடிவு பண்ணியிருக்காரு போல.
ஆமா, ஜி.கே வாசன் வந்து எடப்பாடி பழனிசாமியோட ஆதரவாளர் தான், அது எல்லாருக்குமே.
ஆமா, இடைக்கால பொதுச் செயலாளர்னு வேற சொல்லியிருந்தாரு அவரை.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா, ஜி.கே வாசன் போட்டியிடும்னு ஆசைப்பட்டாரு. ஏன் விலகினாருன்னா, ஏன்னா எப்போதும் ஆளுங்கட்சி வெயிட்டை காமிப்பாங்க, நிறைய பணத்தை செலவு பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு நம்ம வெயிட்டும் காட்ட முடியாது, தம்பக்கா வச்சுக்கிட்டு பணமும் செலவு பண்ண முடியாது.
ம்.
சரி, ஏடிஎம்கே சொன்ன உடனே ஓகேன்னு சொல்லிட்டாப்புல ஒரு மனசா யுவராஜ் டிஸ்கஸ் பண்ணிட்டு.
ம்.
இன்னைக்கு என்ன பண்ணிருக்காரு ஓபிஎஸ், பர்மிஷன் கேட்டாதானே வர வேணாம்னு சொல்லுவீங்க, பர்மிஷன் கேட்காம வரேன்னு சொல்லிட்டு
ம். அது ரெடியா உள்ள போயிருக்காரு.
போய் ஜி.கே வாசன் வீட்டுக்குள்ள போயிருக்காரு.
டக்குன்னு ஷாக் ஆயிருப்பாரு.
ஆமா, வந்தவங்கள வாங்கன்னா சொல்லாமையா இருக்க முடியும். அப்புறம் பேசியிருக்காங்க அதிமுக கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு.
ம்.
யாரு? ஓபிஎஸ்.
ஆமா, பேசியிருக்காரு.
இப்ப யார் அதிமுக வச்சிருக்காங்கிறதா ஒரு பெரிய பஞ்சாயத்து.
ம்.
அவரு அதிமுக, இவரு அதிமுக.
ம்.
ஒரு வழியா அங்க வந்து பேசிட்டு கிளம்பியிருக்காங்க. கூட மனோஜ் பாண்டியன் எல்லாரும் வந்திருக்காங்க, புகழேந்தி.
ஆமா. ம். எப்போ வருவாங்கல்ல, அந்த 3 பேர் வந்து கூட வந்திருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு கமலாலயத்துக்கும் போலான்னு அவரு ரெடி ஆயிட்டு இருக்காரு. ஆனா இபிஎஸ் தரப்பு இப்ப கமலாலயத்துக்குள்ளதான் இருக்காங்க.
இன்னைக்கு ஈவினிங் கொஞ்ச நேரம் மீட்டிங் நடக்கும்னு நினைக்கிறேன். அவங்க பேசிட்டு இருக்காங்க உள்ள.
ஆமா ஆமா, ஜெயக்குமார்லாம் போய் பேசிடுறாரு, கமலாலயத்துக்குள்ளேயே போயிருக்காங்க.
ம்.
ஓகே, ஆக்சுவலி அதான் அப்செட் நம்ம சொன்னோம்ல, அதை கூல்படுத்துறதுக்காக கோவப்படாத ஏசமான்ட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஏடிஎம்கே சார்புல இருந்து.
ம். ஓஹோ!
ஓகே, இதே ஜெயலலிதா இருந்தப்ப யோசிச்சு பாருங்க, எல்லாம் தேவுடு காத்துக்கிட்டு இருப்பாங்க போயஸ் கார்டன் முன்னாடி.
ம். ஆமா. இப்ப இவங்க ஒவ்வொரு இடமா போய் ம்.
போய்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்த கட்சி எப்படி ஆயிடுச்சு பாருங்க. இதுக்கு நடுவில் பாத்தீங்களா இவ்வளவு கட்சியில கலவரம் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ரெண்டு பேரும் தனியா ட்ராக் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
ஒருத்தர் செல்லூர் ராஜு, ஒருத்தர் சி.வி சண்முகம்.
செல்லூர் ராஜு வந்து அவர் எப்பவும் உள்ள ட்ரேட்மார்க்ல ஒண்ணு சொல்லியிருக்காரு. நம்மலாம் யாரோட வாரிசு அப்படின்னு கேட்கிறாரு. கீழ இருந்து பதில் வரல.
விஜய் வாரிசா
அவராவே விஜயோட வாரிசுன்னு சொல்லிடாதீங்க, நம்மலாம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாவோட வாரிசு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ட்ரெண்டிங்ல பேசுறான் செல்லூர் ராஜு.
ஆமா.
அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து சி.வி சண்முகம் இருக்காருல்ல, தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து சர்ச்சையாச்சு திமுக தரப்புக்கும் ஆளுநர் தரப்புக்கும்.
ஆ. ம்.
இப்ப என்னன்னா அது வேற ஒரு டோன்ல இருந்து சொல்லியிருக்காரு, இது போதை நாடு, எல்லா பக்கமும் போதை தான் இது இருந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
சரி உனக்கு எப்படிப்பா தெரியும் கேட்டா நான் வேணா ஊதவா
அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரா? அவர் சொல்லல. இல்ல, அது என்னன்னா அவர் பேசும்போதே அந்த வீடியோல என்ன சொல்றாருன்னா, இது வந்து தமிழ்நாடு கிடையாது, ஸ்டாலின் தலைமையிலான போதை மாடு அப்படின்ட்டாரு.
சொல்றேன்.
போதை நாடுன்னு சொல்லாம போதை மாடுன்ட்டு அப்புறம் மாத்தினாரு போதை நாடுன்னு.
அது ஒண்ணும் இல்லப்பா, தண்ணி குடிக்காம இருந்திருப்பாரு, அதனால அது ரோல் ஆயிருக்கும்.
இல்ல, அதான் விழுப்புரத்துல இருக்கிற திமுக நிர்வாகிகள் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் ஏதாவது போதையில சொல்லியிருப்பாருங்க, அதெல்லாம் நாங்க பெருசா எடுத்துக்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க பேசும்போது.
அவங்க சொல்றாங்க போதை நாடு கூட ஓகே, அது எப்படி போதை மாடு வரும்னு தெரியல மேடையில நின்னுக்கிட்டு.
ம். அது ஒரு புலோல வந்துருச்சுங்க. என்ன நீங்க, அது வந்துருச்சு அப்படி.
திமுக தரப்புக்கும் எடப்பாடி தரப்புக்கும் ஒரு வாக்கியா தகராறு ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சு வச்சிருந்தாங்க திமுக அரசு. ஆட்சிக்கு வந்த உடனே தொடங்கி வச்சிருந்தாரு முதல்வர் மு.க. ஸ்டாலின். 2021 ஆகஸ்ட் மாசம் தொடங்கினாங்க.
ம்.
இப்ப என்னன்னா 2022 டிசம்பர் 29ஆம் தேதி 1 கோடியே 1வது பயனாளர்களுக்கு அந்த மருத்துவ பெட்டகம் வந்து கொடுத்தாங்க.
ம்.
அதுக்குள்ள 1 கோடி பயனாளரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருந்திருக்கு. அதான் தரவுகளோட பல கேள்விகள் எழுப்பி எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டு இருந்தாரு. இவங்ககிட்ட போதுமான தரவுகளே கிடையாது, நிறைய ரிப்பீட்டடா அவங்கவுங்களே வந்து நிறைய பேருக்கு போட்டுக்கிட்டாங்க.
ம்.
இன்னொன்னு யாருக்குமே மருந்து மாத்திரைலாம் கொடுக்கறதே கிடையாது, அதுக்கான போதிய தரவுகளே இல்லை, இவங்களே அடிச்சு விட்டுட்டாங்க, 1 கோடி பேருக்கு பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காரு. அதுக்கு மா சுப்பிரமணியன் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, நீங்க வாங்க எங்க அலுவலகத்துக்கு வாங்க, நாங்க எல்லா 1 கோடி பேரையும் நாங்க வந்து காமிக்கிறோம், எல்லாரோடைய நம்பர் இருக்கு, எல்லாரோடைய அட்ரஸ் இருக்கு, எல்லாரோடைய பேரு இருக்கு, வந்து செக் பண்ணிட்டு போங்கிற மாதிரி அழைப்பு கொடுத்திருக்காரு எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம்.
ஆனா சும்மா லாஜிக் வச்சு பார்த்தா தமிழ்நாட்டுல 7 கோடி மக்கள் 1 கோடி பேருக்கு மருந்து பெட்டகம் போயிருக்குன்னு சொல்றாங்க.
ம். ஆமா, இது களத்துல இறங்கி விசாரிச்சாதான் என்னங்கிறது வந்து தெரியும் உண்மை.
ஆமா, இன்னும் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, முத முறை வந்து கொடுத்துட்டு போனாங்களாம், மாசம் மாசம் வருவோம்னு வந்து சொல்லிட்டு போனாங்களாம், அதற்கு பிறகு பல இடங்கள வரவே இல்லைங்கிறதான் யதார்த்தமான உண்மையா இருக்கு.
ம். ம். ஓ!
கள நிலவரம் அப்படிதான் இருக்கு.
ம். ம்.
அதான் கேள்வி எழுப்பியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. பார்ப்போம், அது ஒரு தனி ட்ராக்கு. இன்னொரு பிரச்சனை என்னன்னா, எப்படி வந்து பெட்ரோல் டீசல் விலை நாளுக்கு நாள் ஏறி ஏறி இறங்குச்சுல்ல, இப்போ ஒரு ஸ்டாட்டிக்கா அப்படியே போய்கிட்டு இருக்கு.
ம். ஆமா, 200 நாட்களுக்கு மேல அப்படியே இருக்குது.
ஆமா, இப்ப இன்னொன்னு என்னன்னா, மின்சார கட்டணமும் ஏற்ற இறக்கத்தோட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபடுது.
ஆமா, அப்படி ஒரு பேச்சு இருந்தது. டெய்லி விலையை மாத்திக்கிட்டே இருப்பாங்கங்கிற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருந்தது. அது என்னன்னா, மின் திருத்த மசோதா ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க.
உனக்கு மொட்டோடா வந்துருச்சு, அவருக்கு மாடுன்னு வந்த மாதிரி. பரவாயில்ல,
ஆமா, எல்லாருக்கும் பேசும்போது இருக்குது தானே.
எனக்கும் வரும், இல்லைன்னு சொல்லலையே.
அதுதான் அவருக்கும் வந்திருக்கு அந்த மாதிரி. சரி, இந்த செய்திக்கு வருவோம். மின்சார சட்ட திருத்த மசோதா ஒண்ணு வந்து நாடாளுமன்றத்துல கொண்டு வந்தாங்க. இப்ப முடிஞ்சதுல அந்த கூட்டத்தொடர்ல மத்திய அரசு தரப்புல கொண்டு வந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி வந்து மின் கட்டணத்தை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கான சில விஷயங்களையும் அந்த மசோதால சொல்லியிருந்தாங்க. இப்ப செந்தில் பாலாஜி நேத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி மாசம் மாசம் மின் கட்டணத்தை வேற வேற அமௌண்ட் மாத்துற மாதிரியான ஒரு இது வந்து அந்த சட்ட மசோதால இருக்கு. இதை திமுக வந்து ஒருபோதும் ஆதரிக்காது. இது வந்து தனியாருக்கு விடுறதுக்கான ஒரு முன்முடிவா தான் இதை பண்ணிட்டு இருக்காங்க இந்த மசோதாவை. இது எப்படி நாங்க வரவிட மாட்டோங்கிற மாதிரி அவர் கடுமையா நாங்க எதிர்ப்போங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஓகே, மின் கட்டணம் உயர்ந்துருன்னு அவரு சொல்றாரா?
ம். ம்.
முதல்ல இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் 1000 ரூபா வந்துகிட்டு இருந்தது, 3000 4000 வந்துகிட்டு இருக்கு.
ஆமா, ஆமா, வந்துட்டு இருக்கு.
பட் அது வந்துச்சுன்னா நினைச்சு பார்க்க முடியல.
ஆமா, டெய்லி இன்னைக்கு ஒரு ரேட்டு, நாளைக்கு ஒரு ரேட்டு, இல்ல இந்த மாசம் ஒரு ரேட்டு, அடுத்த மாசம் ஒரு ரேட்டுன்னாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
இன்னொன்னு அதுல மானியத்திலையுமே நிறைய குளறுபடி இருக்குதா சொல்றாங்க, மக்களுக்கு கொடுக்குற மானியத்திலையுமே.
ம்.
ஸோ அது என்னங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டு நம்ம அதை பேசுவோம் கமெண்ட் ஷோவில் அந்த மசோதா என்ன இருக்கு அப்படிங்கிறத.
ம். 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 அமைச்சர் கே என் நேருவுடைய சகோதரர் ராமஜெயம் 2012 மார்ச் மாசம் வந்து கொலை செய்யப்பட்டார். யார் அந்த கொலை செஞ்சாங்கிறத இதுவரை கண்டுபிடிக்கவே இல்லை.
ம்.
கிட்டத்தட்ட 10 வருடம் ஆயிருச்சு. நீதிமன்றம் வந்து சிபிசிஐடி விசாரிக்கணுங்கிற மாதிரி உத்தரவுலாம் போட்டிருந்தாங்க. எஸ்பி ஜெயக்குமார் தலைமையில தீவிரமா விசாரிச்சுட்டு தான் இருந்தாங்க.
ம்.
இப்ப என்னன்னா 12 ரவுடிகளுக்கு ஏதோ இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு கோர்ட்ல சொன்னதுனால உண்மை கண்டறியும் சோதனை நடத்தப்படலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப கிட்டத்தட்ட கோர்ட் உத்தரவுப்படி நடந்திருக்கு சென்னையில.
ம்.
3 நாட்கள் 4 4 பேரா வந்து கூட்டு போய் வந்து சென்னையில இருக்கிற மயிலாப்பூர்ல இருக்கிற இந்த தலைமை அலுவலகத்துல வச்சு மத்திய தடவியல் நிபுணர் மோசஸ் வந்து பண்ணியிருக்காரு.
ம்.
இப்ப அந்த தடவியல் நிபுணர்கள் வந்து சிபிசிஐடி கொடுக்குற இது அறிக்கையை வச்சு யாரு என்னங்கிறது மேபி தெரியலாம், ஏதாவது சின்ன குழு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஆமா, நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். 10 வருஷமா இல்லை, இனிமே என்ன அதுல முன்னேற்றம் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
ஆமா.
அதே மாதிரி திண்டுக்கல்ல மரவப்பட்டி அப்படிங்கிற பகுதியில ராயப்பன் ஒரு விவசாயி இருந்திருக்காரு. அவர் பக்கத்து வீட்டுல வந்து வின்சென்ட், டேனியல்னு 2 இளைஞர்கள் வந்து நாய் வளர்த்துட்டு இருந்திருக்காங்க. ராயப்பன் வந்து ஒரு நாள் அவர் பேரனோட நேத்து வந்து வெளியே கூட்டிட்டு வந்திருக்காரு பேரனை.
ம்.
திரும்ப வீட்டுக்கு போகும்போது அந்த பக்கத்து வீட்டுல இருந்த நாய் வந்து குலைச்சிருக்கு. பேரனை பக்கத்துல பக்கத்துல வந்தோடனே பேரன் பயந்தோடனே ஒரு குச்சியை எடுத்து வந்து அவர் அதை விரட்டுறதுக்காக சூச்சூன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அப்ப அந்த டேனியலும் வின்சென்ட்டும் அந்த இடத்துக்கு வந்து எப்படி எங்க நாயை விரட்டுவீங்க அப்படின்னு சொல்லி, அதாவது நாயின்னு சொல்லியிருக்காரு வேற அந்த பேசும்போது. எப்படி நாயின்னு சொல்லுவீங்க நாயை, எங்க நாயை அப்படின்னு, அதுக்கு ஒரு பேர் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு அந்த வாக்குவாதம் வந்து பெரிய வாக்குவாதமா மாறி டேனியல்ங்கிற இளைஞர் வந்து கத்தி வச்சிருந்திருக்காரு.
ம். ம்.
அதை எடுத்து நெஞ்சிலே குத்திட்டாரு, ராயப்பன்கிற விவசாயியோட நெஞ்சில. அவர் சம்பவ இடத்துல வந்து பரிதாபமா உயிரிழந்துட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க 2 பேரும் தப்பிச்சு ஓடிட்டாங்க. இப்ப திண்டுக்கல் போலீசார் வந்து அவங்கள வலை வீசி தேடிட்டு இருக்காங்க.
ரொம்ப உருக்கமா தான் இருக்கு.
ஒரு
இப்ப நாயை நாயின்னு தானே சொல்ல முடியும். எல்லா நாயோட பேரும் நமக்கு தெரிஞ்சா வச்சிருக்க முடியும்.
ம்.
நம்ம அதுக்குன்ட்டு சகிப்புத்தன்மை இல்லைங்கிறத நான் வந்து காட்டுது.
ம். ம்.
1000 கோடி செலவுல புதிய நாடாளுமன்றம் அமைக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. 2020ல இருந்து கட்டுமான பணிகள் தொடர்ந்து வேகமா நடந்துட்டு இருந்தது. இப்ப இந்த கூட்டத்தொடர் ஜனாதிபதி உரையோட ஆரம்பிக்கிறது இல்ல, அந்த புதிய நாடாளுமன்றத்தை தான் ஜனாதிபதி உரையோட தொடங்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இப்ப வந்து அதுக்கான அந்த போட்டோஸ் எல்லாம் வெளியிடப்பட்டிருக்கு.
ஆமா, அந்த மக்களவை போட்டோஸ் வீடியோஸ்லாம் வெளியாயிருக்கு.
ஆமா, அத பாருங்களேன்.
ம்.
ஓகே, இனிமேல் நம்ம எம்பிக்கள் சண்டை போடுறது, சர்ச்சை ஆகிறது, கேள்வி கேட்கறது, அழுகிறது, கட்டி பிடிக்கிறது எல்லாம் இந்த அவையில இருந்தா பார்க்க போறோம்.
எல்லாம் இங்க இருந்து தான் பார்க்க போறோமா? 543 எம்பிஸ் இருக்காங்க. ஆனா 888 இருக்கைகள் இருக்கு.
ஆமா, டபுளா இருக்கு மக்களவையில.
ம்.
அதே மாதிரி மாநிலங்களவையிலையும் அதிகமா தான் இருக்கு.
ம்.
மக்களவையில கிரீனா, மாநிலங்களவைக்கு வந்து ரெட்டா.
ம்.
மோடி குஷியா இருக்காரு. ஆனா
ஆமா, குஷியா இருக்காரு. இன்னொன்னு, டெல்லியில வந்து டிஜிபிக்கள் மாநாடு நடந்துட்டு இருக்கு.
ம்.
எல்லா மாநில அப்புறம் யூனியன் பிரதேச டிஜிபிக்கள்லாம் அங்க போயிருக்காங்க.
ம்.
மாநில அளவுல காவல்துறை எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து இந்த மாநாட்டுல பேசுவாங்களாம். இன்னைக்கும் நாளைக்கும் வந்து மோடி அந்த மாநாட்டுல கலந்துக்கிறாரு.
ம்.
ஆமா, என்ன?
டிஜிபி எல்லாம் பேசுறாரு.
ஆ.
முன்னாள் ஐஏஎஸ், சாரி, முன்னாள் ஐபிஎஸ் கூப்பிட்டு வந்து பேசணும், கிளாஸ் எடுக்கணும் பிரதமர் மோடி.
ஆமா.
முழுக்க உண்மைக்கு புறம்பாவே பேசிக்கிட்டு இருக்காருயா.
ஆமா.
அப்படிதானே இருக்கு. இப்ப பாருங்களேன், ரிஷி சுனக் இருக்காரு இங்க இங்கிலாந்துல.
ம். ஆமா.
அவர் வந்து சீட் பெல்ட் போடலையாம்.
ம்.
அதுக்காக அந்த நாட்டு அரசு ஃபைன் போட்டிருக்காங்க அவருக்கு
ஆமா, காவல்துறை ஃபைன் போட்டிருக்காங்க.
10,000 ரூபாய் இந்திய ரூபாய் மதிப்புல.
ம்.
பாத்துக்கோங்க, என்னதான் பிரைம் மினிஸ்டரா இருந்தாலுமே சட்டம் தன் கடமையை செய்கிறது. அங்க இங்க அதிகார வர்க்கத்துல இருக்கிறவங்க அவங்களுக்கு சட்டம் பாயாது, மத்தவங்களுக்கு பாயும்.
ஆமா. ஆமா, ரிஷி சுனாக் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஃபைனை கட்டுறதுக்கும் தயாரா இருக்காரு. இங்கேயும் வந்து அவர் மன்னிப்பு கேட்டிருக்காருல்ல ஒவ்வொரு பேசஞ்சர்ட்டையும் போய்.
அப்படிதானேங்க அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அதனால ஈக்குவல் ஆயிடுச்சா? LHS equal to RHS.
ஈக்குவல்லாம் ஆகாது. அவங்க அப்படிதான் சொல்லுவாங்கன்னு சொல்ல வரேன். ஆமா. ம்.
ஆமா, இன்னொன்னு இதை பத்தி பேசுறப்ப தயாநிதி மாறன் ஃபிளைட்ல போயிருக்காரு.
ம். சரி.
கரெக்டா எமர்ஜென்சி பக்கத்துலதான் அவருக்கு சீட்டு கிடைச்சிருக்கு.
ம்ஹ்ம். ம்.
வீடியோ போட்டு சர்க்காசம் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ பாரு.
அப்படியா?
வணக்கம், வாழ்க தமிழ்நாடு. இன்று கோவைக்கு இண்டிகோ விமானம் மூலமாக பயணம் செய்கிறேன். எனக்கு கிடைத்த இருக்கை எமர்ஜென்சி டோருக்கு பக்கத்தில் உள்ள இருக்கை. ஆயினும் நான் எமர்ஜென்சி கதவை திறக்கப் போவதில்லை. ஏனென்றால் அப்படி திறந்தால் நான் மன்னிப்பு கடிதம் எழுத வேண்டும். அது மட்டும் இல்லாமல் திறப்பதால் பயணிகளுக்கு ஆபத்து. அது மட்டும் இல்லாமல் சுய அறிவுள்ளவர்கள் இந்த காரியத்தை செய்ய மாட்டார்கள். இது மட்டும் இல்லாமல் என் பயண நேரம் எனக்கு மட்டும் இல்ல, அனைத்து பயணிகளுக்கும் பயண நேரம் 2 மணி நேரம் மிச்சமாகும். நன்றி. இதை அனைவரும் கடைபிடிப்பார்கள் என்று நம்புகிறேன்.
ம்.
பத்தியா, எல்லாரும் முன்னாடி எமர்ஜென்சி டோர் பக்கத்துல உட்காந்தாங்கன்னா எல்லாருக்கும் முன்னாடி அண்ணாமலை ஞாபகம் தான் வரப்போகுது.
ஆமா. அண்ணாமலை, தேஜஸ்வி சூர்யா ஞாபகம் தான் வரப்போகுது. இந்த ஃப்ளைட்டை பத்தி பேசும்போது நவம்பர் 26ஆம் தேதி போன வருஷம் வந்து அந்த ஏர் இண்டியா ஃப்ளைட்ல ஒரு 70 வயது மதிக்கத்தக்க பெண் மேல போதையில இருந்த சங்கர் மிஸ்ரா அப்படிங்கிற நபர் வந்து சிறுநீர் கழிச்ச விவகாரம் வந்து ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்துச்சு.
ஆமா.
எல்லாருமே நம்ம பார்த்திருப்போம்.
ம்.
அவர் வந்து போன இந்த 4ஆம் தேதி இருக்குல்ல, ஜனவரி 4ஆம் தேதி அன்னைக்கு வந்து கைது பண்ணாங்க. இப்ப நீதிமன்ற காவல்ல அவர் சிறையில தான் இருக்காரு.
ம்.
இன்னொரு பக்கம் இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, டிஜிசிஏ இருக்காங்கல்ல, மத்திய அந்த சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபைன் போட்டிருக்காங்க.
ம்.
யாருக்குன்னா ஏர் இண்டியாவுக்கு வந்து 30 லட்ச ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க. நீங்க அலட்சியமா இருந்திருக்கீங்க, சரியா நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லி 30 லட்ச ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க.
ம்.
அதை தாண்டி 3 மாசம் அந்த ஃப்ளைட்டை ஓட்டுன ஹெட் பைலட் இருக்கார்ல, தலைமை பைலட், அவருக்கு வந்து 3 மாசம் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அவரை. நீங்க அலட்சியமா செயல்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி.
ம். ஆமா, அது படிக்கிறப்பே ரொம்ப பதவிப்பால இருக்கு.
ம்.
ஒருத்தர் குடிச்சிட்டு வந்து சம்பந்தமே இல்லாத ஒரு பெண்மணி மேல சிறுநீர் வந்து கழிச்சிருக்காரு.
ம்.
அவங்க போராடுறாங்க, தயவுசெய்து சீட்டை மாத்தி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சமாதானம் போய் சமரசம் பேச முயற்சி பண்ணிருக்காங்க அந்த இடத்துல. எப்படி சமரசம் பேசலாங்கிறது தெரியவே இல்லை இந்த இடத்துல.
ம்.
உடனே சீட்டை மாத்தி கொடுக்கலாம், அதுவும் கொடுக்கவே இல்லை. அலட்சியமா இருந்திருக்காங்களா ஏர் இந்தியா ஊழியர்கள்.
ஆமா, அதுவும் அந்த சங்கர் மிஸ்ராவோட வழக்கறிஞர்கள் வந்து பல விஷயங்களை அடுக்கி அவர் எப்படியாவது வெளியே கொண்டு வந்துடலான்னு வேற போராடிட்டு இருக்காங்களாம். ஆனா வெளியே வந்தா கூட அவருக்கு பெரிய எதிர்ப்பு வந்து மக்கள் மத்தியில வந்துருச்சு. அந்த நியூஸ் வெளியானதுக்கு அப்புறமே பெரிய எதிர்ப்பு தான் இருக்கு அவருக்கு.
இதெல்லாம் என்னங்க பெரிய உருட்டு.
ஸ்கூல் காலேஜ் ஃபேர்வெல் டேல நம்ம இப்போ இருக்கிற மாதிரி எப்பவும் டச்லேயே இருப்போம்னு எல்லாரும் உருட்டுவாங்க பாருங்க, ஒரு உருட்டு.
You guys attending farewell, எங்கடா லீவை காணோம் அப்படின்னு பிப்ரவரி பாக்குறாங்க. ஒரு லீவு இல்ல பிப்ரவரி இல்ல. மெல்ல திறந்தது கதவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்கு போல இருக்கு, மைக் மோகன் நடிச்சது.
ஆமா, அவ்வளவுதான் ட்வீட்டே அவ்வளவுதான்.
அதே நீங்க டிகோட் பண்ணி புரிஞ்சுக்கணும். கனவு பெரிதாக இருக்கும் பொழுது
லோன் அதை விட பெரியதாக இருக்க வேண்டும்.
இதோ வந்துட்டேன்.
இன்னைக்கு வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க, தம்பிளே பார்த்துருப்பீங்க. ஆனால் கூட நான் சஸ்பென்ஸாக சொல்ற மாதிரி தான் சொல்லுவோம் அவார்டு யாருக்கு அப்படிங்கிறது.
ஆ.
அது Varun நிறைய கேள்வி கேட்பாரு.
ம். ஆமா. இன்னைக்கு யாருக்கு அவார்டு?
ஆக்சுவலி நமக்கு இப்போதானே தெரியும், நம்ம முடிவு பண்ணாலும் தம்பளம் வரைஞ்சி வருது அது.
ஆ, ஆமா. ஆமா. ம்.
ஓகே, நீ வந்து பிரஸ் மீட் நாயகன் ஓபிஎஸ் இருக்காருல்ல, எல்லாருக்கும் ஆமா போட்டிருக்காரு, அப்படியே வந்து ஆடி இருக்காரு, கதகளி எடுத்து எல்லாத்துக்கும் ஆமாங்க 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 ஆமாங்கலாம் சொல்லியிருக்காருல்ல.
ம். ஆமா, ஆமா. எஸ் சார் அப்படின்னு இருக்காரு.
அதனால ஆடாத ஆட்டம் எல்லாம் அப்படிங்கிற விருது வந்து கொடுத்துடலாம் அவருக்கு.
ம், ம். ஓகே. ம்.
ஓபிஎஸ்க்கு ஆடாத ஆட்டம் எல்லாம் அப்படிங்கிற விருது
ஆமா. இனிமே தான் ஆனா ஆட்டமே இருக்கு. அதிமுகல யாருக்கு அந்த சின்னம் எல்லாமே.
இருக்கு. இருக்கு, வெயிட் அண்ட் வாட்ச் தான்.
ம். ம்.
ஓகே, நன்றி, வணக்கம், நாளை சந்திப்போம்.
நன்றி.